மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் வினாத்தாள் கசிந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் வினாத்தாள் கசிந்த வழக்கு தற்பொழுது சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக முக்கிய தகவல் வெளியாகியிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் வினாத்தாள் கசிந்ததாக வழக்கு தொடர்ந்தப்பட்ட நிலையில் தற்பொழுது அந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. வினாத்தாள் கசிவு வழக்கு தற்பொழுது சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக முக்கிய செய்தி வெளியாகியிருக்கிறது. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் வினாத்தாள் கசிந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் வினாத்தாள் கசிந்தது தொடர்பான வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. நெல்லை மாநகர காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்த நிலையில் வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்படுவதாக அண்மை தகவல் கிடைத்திருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் இணைப்பில் இருக்கிறார். அமுல் ஜெய்சிங், வணக்கம். தற்பொழுது வினாத்தாள் கசிவு வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விசாரணை எப்பொழுது தொடங்க உள்ளது? முழு விவரங்கள்.
நிச்சயமாக நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் கீழே நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய 4 மாவட்டங்களிலும் 106 கல்லூரிகள் செயல்பட்டு வருகிறது. இதற்கான அந்த செமஸ்டர் தேர்வுகள் பல்கலைக்கழகத்தின் கீழ் உள்ள கல்லூரிகளில் நடந்து வந்த நிலையில கடந்த 27ஆம் தேதி பிகாம் பட்டப்படிப்புக்கான தொழில் சட்டம் என்னும் இண்டஸ்ட்ரியல் லா என்ற பாடத்திட்டத்தில் தேர்வு நடைபெற இருந்த நிலையில அந்த வினாத்தாள் கசிந்ததால் தேர்வானது ரத்து செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடந்த மே மாதம் 31ஆம் தேதி அந்த தேர்வுகள் நடத்தப்பட்டு முடிக்கப்பட்டது. இது தொடர்பாக பல்கலைக்கழக பதிவாளர் சாக்ரடீஸ் அளித்த புகாரின் பேரில் காவல்துறையினர் 3-6 பிரிவுகளின் கீழே வழக்கு பதிவு செய்து தொடர்ந்து விசாரணை செய்து வந்தனர். இதனிடையே அந்த தேர்வாணையருடைய செல்போன் வாட்ஸ்அப்புக்கு வினாத்தாள் அனுப்பி சோதனை செய்த போது அந்த அறிவு செல்வன், மதுரை உள்ள அறிவு செல்வன் என்ற பெயர் வந்திருக்கிறது. அந்த நம்பரை வைத்து தொடர்ந்து காவல்துறையினர் விசாரித்து வந்த நிலையில் இந்த வழக்கானது தற்பொழுது சிபிசிஐடி வசம் மாற்றப்பட்டிருக்கிறது. சிபிசிஐடி வசம் மாற்றப்பட்டது, தொடர்ந்து விசாரணை நடைபெறும் என்றும் சிபிசிஐடி தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.